நம்ம welcome to Trichy property. நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா புத்தூர் நால் ரோட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். புத்தூர் நால் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு எழுநூற்றம்பது சதுரடி இடத்துல வாடகை வரக்கூடிய ஒரு வீட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு, இருபத்தி மூணு லட்சம் தான் அது. இருபத்தி மூணு லட்சத்தில் ரெண்டு வீடு இருக்குது. எழுநூற்றம்பது சதுரடி இடத்துல ரெண்டு வீடு போட்டிருக்காங்க. மூவாயிரம் மூவாயிரம் ஆறாயிரம் ரூபா வாடகை வந்துட்டுருக்கு. அந்த ஏரியாவோட அட்மாஸ்பியரையும் அந்த வீட்டுக்குள்ளேயும் போய் பார்த்துலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இப்போ இந்த வழியாக தான் நம்ம வரணும். இந்த வழியில தான் அந்த இடம் இருக்கு. இதுல உள்ள ஒரு டிராபேக் என்னன்னா நாலடி பாதை அது. அதனால தான் இந்த விலை ரொம்ப. இது வந்து பிரைம் லொக்கேஷன். இந்த புத்தூர் நாலு ரோட்லாம் வெரி எக்ஸ்பென்சிவ் ஏரியா. இந்த ஏரியால தான் இப்போ அந்த இடம் இருக்கு. இது இந்த பாதை சின்ன பாதைங்கிறதுனால தான் இந்த பட்ஜெட் கிடைக்குது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் பாதை. இந்த அந்த பார்க்குறோமே அந்த ஓட்டு வீடு தான் நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். இருபத்தி மூணு லட்சத்துல ரெண்டு வீடு இருக்கு. அதாவது ஒரு சிங்கிள் பெட்ரூம், ஒரு பெட்ரூம் கிச்சன் இருக்கும். ரெண்டு வீடா வச்சிருக்காங்க. மூவாயிரம் மூவாயிரம் ஆறாயிரம் பத்து லட்சமே வந்துட்டு இருக்கு. இப்ப நம்மளால உள்ள போய் பார்க்க முடியல. காரணம் என்னன்னா உள்ள பெண்கள் இருக்காங்க, உள்ள போய் பார்க்க முடியல. அதனால இது அவுட்டர் பார்க்குறோம். பில்டிங் வந்து பழைய பில்டிங் தான். இதை நம்ம இடிச்சிட்டு கட்டினாக்கா நல்லா கட்டலாம். எழுநூத்தி ஐம்பது சதுரடி இடம். எல்லா வசதிகளுமே இங்க இருக்கு. கம்மியான விலை. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.